வணக்கம் வள்ளுவரே. நாம் கஷ்டப்பட்டு இறுக்கி பிடிச்சாலும் சில சமயம் கை பொருள் நம்மக்கிட்ட இருந்து போயிடுது. சில நேரம் தாம் தூம்னு செலவழித்தாலும் பொருள் போதுமான அளவுக்கு கையில் வந்துடுது. இதுக்கு காரணம் என்ன வள்ளுவரே? அப்பனே, இதுதான் விதியின் விளையாட்டு. நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் நமக்கு உரியது இல்லைன்னா எவ்வளவுதான் நம்ம அக்கறையோடு அதை பாதுகாத்தாலும் விதி அதை நம்ம விட்டு போக வைத்து விடும். அதுவே அந்த பொருள் நமக்கு உரியதுன்னா தானம் தர்மம்னு நல்ல வழியில் செலவழித்தாலும் சரி, விருந்து ஆடம்பரம் டாம்பிகம்னு அல்ல வழியில் செலவழித்தாலும் சரி, எவ்வளவு செலவழித்தாலும் பொருள் நம்மக்கிட்ட குறையாமல் இருக்கும். இதைத்தான் பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதவன ஊழ் அதிகாரத்தில் முந்நூற்றி எழுபத்தாறாவது குறளாக எழுதி வச்சேன். இதே தான் மகான் ஆதிசங்கரரும் எல்ல பசே நிஜ கர்மோபாத்தம் சித்தம் தேன வினோதய சித்தம்னு பஜகோவிந்தத்தில் கர்ம வினைப்படி உனக்கு என்ன கிடைக்குமோ அதில் மனமகிழ்ச்சி கொள்வாயாகன்னு பாடி வச்சார். அருமையாக ஒரு புதிரை விடுவிச்சிட்டீங்க வள்ளுவரே. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதவன். ஊழ்வினைப்படி நமக்கு வரவேண்டியது கிடைக்க வேண்டியது எதுவோ அது நமக்கு கிடைத்தே தீரும். ஊழ்வினைப்படி நமக்கு கிடைக்காதது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை நம்மளால் தக்க வைக்க முடியாதுங்கிற புதிரை விடுவிச்சு எங்களுக்கு தெளிவு கொடுத்துட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.